அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல எந்த ஸ்டாக்கையும் வாங்குறதுக்கோ விற்கிறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் நம்ம வந்து எந்த ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறது இல்ல. நீங்க ஒரு பங்கை வாங்குறதுக்கு முன்னாடி விற்கிறதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட நீங்க அட்வைஸ் எடுத்துட்டு முதலீடு பண்ணுங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஆக்சுவலா சண்டே வந்து மார்க்கெட் அப்டேட் கொடுக்க முடியாம போச்சு. ஸோ நான் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அப்படின்றதுனால சார், இப்போ வந்து நம்ம மார்க்கெட் வந்து இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து நல்லா விழுந்திருந்தது. இப்போ அதே மண்டே இப்போ ஓப்பனிங்ல பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ஏறி இருக்கு. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு அந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளேயே இப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன நிலவரம் நடந்துகிட்டு இருக்கு சார்? இப்போ ட்ரம்ப் வந்து வரி போட போறாரு போட போறாருன்னு அவர் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போ அதை போயிட்டு இருக்கு. ஸோ அதோட எஃபெக்ட் தான் இப்போ வந்து மார்க்கெட்ல கண்டினியூ ஆயிட்டு இருக்கா? என்ன நடக்குது சார்?
மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அந்த நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது வந்து நிலவி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா நம்ம வந்து ரெண்டு பிரிச்சுக்கலாம், குளோபல் சினாரியோ, இன்னொன்று வந்து டொமஸ்டிக் சினாரியோ அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ குளோபல் சினாரியோ பொறுத்த வரைக்கும் நமக்கு முக்கியமா விஷயம் டேரிஃப் விஷயம்தான். குறிப்பா ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி அன்னைக்கு அந்த இதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற அந்த டேரிஃப்லாம் எஃபெக்டுக்கு வருது அப்படின்னு இப்போ தேதி தள்ளி போயிட்டே இருக்கு இல்லையா? முன்னாடி எல்லாம் சொன்னது வந்து ஏப்ரல் மாசம், அதுக்கப்புறம் மீண்டும் அது வந்து நைன்டி டேஸ் தள்ளி போட்டு அப்புறம் ஆகஸ்ட் ஆரம்பிச்சு ஆகஸ்டோட இப்போ ஒன்னாம் தேதின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஏழாம் தேதின்னு இப்போ நிக்குது. அதனால ஒவ்வொரு தடையும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது அதுவும் தேதி தள்ளி போயிட்டே இருக்கு. அதே சமயம் திரும்ப அது பயமுறுத்தலும் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இப்போ ஏற்கனவே நெகோசியேஷன் டேபிள்ல அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே அவர் கிட்டத்தட்ட நாற்பது கம் கண்ட்ரிக்கு மேல அந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அது வந்து பதினஞ்சு சதவீதத்துல இருந்து நாற்பது சதவீதத்துக்கு மேலாக அந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ இந்த டேரிஃப் நிலவரம் அப்படின்றது கத்தி தொங்குற மாதிரி மேல எப்பவுமே இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு ஒரு கொஷின்ஸ் தொங்கிக்கிட்டே தான் இருக்குது. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு நாட்டை பாதிக்கும் அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அமெரிக்காவையும் அது எந்த அளவுக்கு பாதிக்கும், அவங்களுடைய உள்நாட்டுல கன்சம்ஷனோட ரேட் அப்படின்றது எந்த அளவுக்கு கூடும் அப்படின்றது இன்னொரு கேள்வி. ஏற்கனவே செய்திகள் வர்றது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கன்சியூம் பண்ணக்கூடிய பொருட்கள் விலையெல்லாம் கணிசமான அளவுக்கு உயர ஆரம்பிச்சுக்கிறத பாக்குறோம். குறிப்பா ஸ்டீலோட விலையெல்லாம் வந்து அவர் டேரிஃப் போட்டு தூக்குனதுனால அங்க உள்நாட்டுல இருக்கக்கூடிய இதை ஸ்டீல் ரிலேட்டட் பொருளை இம்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே, குறிப்பா ஆட்டோமொபைல் செக்டார்ஸ் எல்லாமே பெரிய பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்றது, ஃபோர்டு, ஜெனரல் மோட்டார்ஸ் இவங்கெல்லாம் பெரிய பாதிப்பு உண்டாயிருக்கு அப்படின்றது ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அதனால இவர் செய்யற இந்த வேலை உள்நாட்டுக்கும் அவங்களுடைய அமெரிக்க நாட்டுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும், அதே சமயம் அது எந்த நாடெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ அமெரிக்காவோட சேர்ந்து அவர்களுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் உலக சந்தையினுடைய நிலவரமும் அவ்வளோ வந்து ஸ்டடியா இருக்கிறதா நம்மளால சொல்ல முடியல. நிச்சயமற்ற தன்மை அப்படின்றது அதிகமாக இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஆஹ் வெள்ளிக்கிழமை முடிஞ்ச அமெரிக்க சந்தை கூட பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே இறங்கி தான் முடிஞ்சிருது. எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம், நாஸ்டாக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் என்ற அளவுக்குலாம் பெரிய இறக்கம் தான். இன்னொன்னு மண்டே தான் வந்து டவ் ஜோன்ஸும் அந்த அதுவும் இறக்கத்துலதான் இருந்தது, ஒரு சதவீதத்துக்கு மேலான இறக்கம். அந்த இறக்கத்திலிருந்து மீண்டெழுத்து அரை சதவீதம் பாசிட்டிவா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக குளோபல் சினாரியோ அப்படின்றது இன்னும் வந்து ட்ரம்ப் ஃபேக்டர் நெகட்டிவா தான் இம்பாக்ட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய கியூ ஒன் ரிசல்ட்ஸ், இப்ப முதல் காலாண்டு முடிவுகள் அப்படின்றது ஆக்சுவலி கியூ ஃபோர்ன்றது மோசமான ஒரு ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம். இப்போ கியூ த்ரீ, கியூ ஃபோர் இதெல்லாம் வந்து டிக்ளைனிங் ஏரியாவை பார்த்தோம். அப்புறம் கியூ ஒன் வந்து ரிவர்ஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த மாதிரி ரிவர்சல் அப்படின்றது நடந்ததா அப்படின்னா சிலதெல்லாம் நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் எதிர்பார்க்கப்பட்ட பல நிறுவனங்களுக்கும் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்து not up to the mark அப்படின்றது ஒரு ஃபைனல் கன்க்ளூஷனா இருக்குது. அதுவும் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாகவும், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள அந்த டீல், டேரிஃப் டீல் அப்படின்றது இது வரைக்கும் கண்ட்ரோல் ஆகல. ஏற்கனவே இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் டேரிஃப் அவர் ஃப்ரீஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் பெனால்டி போடுவான்னு பயமுறுத்தி இருக்காரு. ரஷ்யா கூட ஆயில் இம்போர்ட் பண்றதை வந்து நிறுத்தணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்தியாவுக்கு மிக பாதகமான விஷயம். அதாவது அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய பாதிப்புன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆயில் இம்போர்ட்லாம் வந்து நம்ம கன்செஷன் ரேட்ல ரஷ்யா கூட வாங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சாதகமான அம்சத்தை அவங்க ஏதாவது ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து ஸ்பாயில் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஆகும், நம்மளுடைய ஆயில் பிரைஸ் அப்படின்றது வேற இடத்துல வாங்கினா கூடுதலான விலையில வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். அந்த கூடுதலான ஆயில் பிரைஸ் ஒருவேளை பெட்ரோல் டீசல் விலை ஏற்றத்துல முடிஞ்சா அது வந்து கண்டிப்பா ஆஹ் விலைவாசி உயர்வு, அதாவது இன்ஃபிளேஷனை கூட்டுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது நம்மளுடைய ஜிடிபியை கண்டிப்பா பாதிக்கும். இப்ப போட்டிருக்கிற இந்த டேரிஃபே அப்படின்றது நம்ம ஜிடிபியை ஒரு அரை சதவீதம் அளவுக்கு பின்னுக்கு தள்ளும் அப்படின்னு ஒரு செய்தியும் வந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம ஒரு ஆறு புள்ளி அஞ்சு சதவீதத்துல சுமார் ஆறு புள்ளி அஞ்சு சதவீதத்துல வளர்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி ஆறு சதவீதமாக இதை குறைக்குமா அப்படின்ற ஒரு பயமும் சந்தைக்கு இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். ஸோ அதே நேரம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம எஃப்ஐஐஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்நிய நிதி நிறுவனங்களுடைய செயல்பாடுகளும் மிக முக்கியமான ஒரு இடத்துல நம்ம வைக்க வேண்டியிருக்கு. அவருடைய விற்பனை என்பது ஏறக்குறைய நமக்கு ஜூலை மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடி நெட்டா வித்திருக்கிறாங்கன்றது. அஃப்கோர்ஸ் நம்ம அதே நேரம் ஜிஐஸ் டிஐஎஸ் வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் அறுபதாயிரம் கோடிக்கு மேல வாங்கினது அதை நல்லிஃபை பண்ணிருக்குது. ஆஹ் இருந்தாலும் இப்ப சமீபத்திய இந்த இறக்கம் கிட்டத்தட்ட ஆயிரம் புள்ளி இல்லையா, எப்படி ஒரு ஆயிரம் புள்ளி ஏறிச்சோ இந்த ஆயிரம் புள்ளி இறங்கிடுச்சுன்றதும் நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஆகஸ்ட் மாசம் ஆரம்பிச்சாச்சு. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னாலும் எஃப்ஐஸ் விற்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்னாம் தேதி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தாறு கோடி நெட்டா அவங்க வித்திருக்கிறாங்க. ஸோ அதான் டிஐஸ் தான் வாங்குறாங்களே அதுக்கு இணையா அப்படின்னு சொல்லும் போது இருந்தாலும் எஃப்ஐஎஸ்னுடைய அந்த பவர் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும், டாமினேட் பண்ணி அவங்களுடைய செல்லிங்கோட டைரக்ஷன்ல தான் மார்க்கெட் பொதுவாக நகர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனாலதான் இப்போதைக்கு மார்க்கெட் அப்படின்றது நம்மளோட நெருக்கமான காரணம் சொல்லும்போது எஃப்ஐஸோட விற்பனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால மார்க்கெட்ல ஒரு வீக்னஸ் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டு ஓரளவுக்கு ஏறிச்சே அப்படின்னு சொல்றது ஒரு ஆறுதலான விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். நிப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏறி இருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் நானூத்தி பதினெட்டு புள்ளி ஏறி இருக்கு அப்படின்றது ஒரு ஆறுதலான விஷயமாக எடுத்துக்கலாம். அதே சமயம் இது நீடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது ஏறக்குறைய அது வந்து முப்ப முப்பதாம் தேதி ஜூன் அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூறுக்கு மேல இருந்தது. அந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூறு புள்ளியில இருந்து எங்க வந்தாச்சு, இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு, ஆயிரம் புள்ளிகளுக்கான ஒரு இறக்கம் அப்படின்றது ஒரு மாசம் ஜூலை மாசம் முழுக்க இறை அது இறக்கியாச்சு. அந்த ஏற்றமும் அப்படிதான் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த அதே ஜூன் மாசம் வந்து பதிமூணாம் தேதியில இருந்து தான் ஏற ஆரம்பிச்சது. பதிமூணாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள அங்க என்ன ஆயிடுச்சு, ஆயிரம் புள்ளி ஏறிச்சு. ஜூலை மாசம் அந்த ஆயிரம் புள்ளி இறங்கியாச்சு. இப்போ பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்ற இடத்துல தான் இப்போதைக்கு இருக்கிறோம். இருந்தாலும் இப்போ முக்கியமான இடத்துல இருக்கிறோம். ஒருவேளை இந்த கரண்ட் சப்போர்ட் லெவல் இப்போ நம்ம பார்க்கறது இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அப்படின்றது மிக முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல். ஒருவேளை அது உடைக்கப்பட்டு கீழ் நோக்கி இறங்கிடுச்சுன்னா தான் பிரச்சனை ஜாஸ்தி. பிரச்சனை ஜாஸ்தி அப்படின்னு சொன்னா அந்த எல்லை உடைக்கப்பட்டால் அது மெல்ல மெல்ல எதை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு உண்டு. முதல் கட்டமாக இருபத்தி நாலாயிரமும் ரெண்டாவது கட்டமாக இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூறு நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு மிகவும் நம்ம கிட்ட நின்று பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரீபவுண்ட் ஆனது ஒரு நல்ல விஷயம். ஆனா அந்த ரீபவுண்ட் எது வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது இருபத்தி அஞ்சாயிரத்தி நூத்தி எழுபது இருநூறு கூட வச்சுக்கலாம். இருபத்தி அஞ்சாயிரத்தி இருநூறு வரைக்கும் தான் இதனுடைய அதிகபட்ச ஏற்றம் இப்போதைக்கு இருக்கு.
Okay sir. So இப்போ இப்போ மார்க்கெட்டோட இந்த சுச்சுவேஷன், அதாவது இப்போ இப்போ நீங்க சொன்ன மாதிரி அந்த வரி போட்டதுக்கான இது நம்மளுக்கு வந்து ஆயில் ப்ரைஸ்ல இதுலலாம் நம்மளுக்கு வந்து எதிரொச்சு எதிரொலிச்சு நமக்கு வந்து பொருளாதாரம் வந்து அப்படியே கீழே இறங்குச்சு அப்படின்னா நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்றீங்க. ஸோ இப்போ வந்து செக்டார்ஸ் எல்லாம் வந்து இது மார்க்கெட் இறங்குனாலும் செக்டார்ஸ்லாம் அப்படியே தான் இருக்கா, இல்ல செக்டார்ஸ்லயும் அதோட இம்பாக்ட் இருக்கா சார், அந்த வரி போட்டதுக்கான இது?
அதாவது போன வாரம் வரைக்கும் கேள்விக்கு பதில் எல்லா செக்டாருமே ஓரளவுக்கு வலிமை குன்றிதான் காணப்பட்டு இருக்க ஒரு நிலையில இருந்தது, அது உண்மைதான். அதே சமயம் இப்ப இருக்கக்கூடிய இன்னைக்கு என்ன சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிப்டி வந்து ஓரளவுக்கு ஏறுமுகமா இருந்ததை பார்த்தோம். அதுக்கான காரணம்ன்றது முக்கியமான சில செக்டாருடைய ஏற்றம் தான். அதுல முதல்ல நம்ம பார்க்கறது வந்து நிப்டி பேங்க், அதுவும் ஓரளவுக்கு இன்னைக்கு ஏறி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ நிப்டி பேங்கோட இன்றைய அந்த ஒரு நகர்வு அப்படின்றதும் ச சந்தைக்கு கொஞ்சம் வலுவூட்டியதாக இருக்குது. ஆனா நிப்டி பேங்க் ஒரு கட்டத்துல நிப்டியை விட ஸ்ட்ராங்கா இருந்தது அப்படின்றது உண்மைதான். அந்த இறங்கக்கூடிய வேகம் அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரெண்டுமே வந்து கம்பேர் கம்பேர் பண்ணும்போது நிப்டி பேங்க் வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தது நம்ம பார்த்தோம். ஆனா என்ன ஆயிடுச்சு, இப்போ நிப்டியை விட பேங்க் நிப்டி கொஞ்சம் வீக்னஸ் கூடுதலா காட்டிட்டு இருக்க மாதிரி இப்ப நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஏறின ஒரு ஏற்றம் கடந்த நான்கு நாட்களாக அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு நான்கு நாட்கள்னா ஒரு ஆறு வேலை நாள் எடுத்துக்கலாம். ஸோ ஆறு வேலை நாட்களாக நிப்டி கொஞ்சம் அந்த கீழ்ப்பக்கத்தை தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனா பேங்க் நிப்டி என்ன பண்ணிருக்கு, மிகப்பெரிய சரிவை சந்தித்து நின்றுட்டு இருக்கு. இன்னைக்கு ஏற்றம்ன்றது ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே சமயம் இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றம் சந்தைக்கு கொடுத்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டர். ஸோ ஆட்டோமொபைல் செக்டருடைய இந்த நல்ல ஏற்றம் அப்படின்றது பிரமாதமான ஒரு ஏற்றம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கான முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய சேல்ஸ் நம்பர், இப்போ ஜூலை மாசத்தோட சேல்ஸ் நம்பர் வெளியா இருக்கு. சேல்ஸ் நம்பர்ஸ்லாம் ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதே மாதிரி நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லும்போது இப்ப இருக்கிற சினாரியோல ஆட்டோமொபைல் செக்டர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. நிப்டியினுடைய வீழ்ச்சிக்கு அளவுக்கு இது விழல அப்படின்றத நம்ம கம்பேர் பண்ணி சொல்லிட்டு வந்தோம். இன்னைக்கும் வந்து ஆட்டோமொபைல் செக்டர் அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து நம்ம முக்கியமான ஒரு செக்டார் இன்னைக்கு பலமா ஏறி இருக்குன்னு சொல்லும்போது மெட்டலை சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு மெட்டல் வந்து சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறதுலயே அதிகமான அளவு ஏற்றத்தை கொடுத்த ஒரு முக்கியமான துறை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா மெட்டலை தான் சொல்லணும். இந்த உலோகத்துறையினுடைய ஏற்றத்துக்கான முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் முக்கியமா நம்ம டாலருடைய ஆஹ் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கிறது, வீக் ஆக ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்ற நம்ம சொல்லணும். இப்ப டாலர் வீக் ஆகிறது அப்படின்றது உலோகங்களுடைய பொருட்கள் பொதுவா கமாடிட்டிஸ் எடுத்துக்கிட்டா கொஞ்சம் சீப்பா இருக்கும். எல்லாமே டாலர்ல தானே அதை வந்து நம்ம கோட் பண்றோம். இப்போ டாலர் கொஞ்சம் சீப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா கமாடிட்டிஸ் விலையும் சீப்பா இருக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த வகையில இப்போதைக்கு மெட்டலுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு அம்சத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். வலுவான ஒரு ஏற்றத்தை இப்போ அது கொடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மெட்டல் அப்படின்றது மிக வலுவான நிலையில இருக்கு. அடுத்தது நம்ம சொல்லும் போது ஆட்டோமொபைல் செக்டார், அப்புறம் ஓரளவுக்கு அப்படின்றது வந்து நம்ம பேங்கிங் செக்டார்னு சொல்லலாம். மற்றபடி மற்ற துறைகளும் அப்படின்றது ஓரளவுக்கு நமக்கு சமாளிச்சது. ஆமா, பெருமளவு வீழ்ச்சி கண்ட, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விழுந்த பெரிய வீழ்ச்சி கண்ட ஆஹ் நம்மளுடைய ஃபார்மா துறை இப்போ ஒரு சின்னதா என்ன பண்ணிருக்கு, ஒரு அந்த இயக்கத்திற்கு தடையை கொண்டு வந்திருக்கு, ஒரு சப்போர்ட் லெவல் கிட்ட வந்திருக்கு. ஆனா இது மேல ஏறினாலும் அதுல செல்லிங் தான் வரும் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஐடி துறையும் ஓரளவுக்கு இன்னைக்கு இழப்பிலிருந்து கொஞ்சம் மீண்டு எழுந்திருக்கிறது. ஆனாலும் இந்த மீண்டு எழுதல் அப்படின்றது நீண்ட கால முதலீட்டாளருக்கு கொஞ்சம் கொஞ்சமா they are buying at the lower rate அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். வேல்யூ பையிங் சொல்லக்கூடிய வகையில கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அதை வந்து பைட்டிங் அப்படின்னு சொல்லலாம், நிப்ளிங் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஸ்டாக்ஸ்ல கொஞ்சம் வாங்குறது நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ஓவராலா ஐடி இன்னும் வீக்காக தான் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நிலைமையில மிட்கேப் பங்குகள் அப்படின்றது நிஃப்டியை விட இன்னைக்கு கொஞ்சம் பலமா தான் எழுந்து நிற்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ ஓவராலா மார்க்கெட்டு நல்லா தான் இருக்கா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாமே ஒரு புல் பேக் ராலியுடைய ஒரு பகுதி. ஆனாலும் மிட் கேப் அப்படின்றது நிஃப்டியோட மிக பலமான ஒரு ஏற்றத்தில் இருக்கிறத பார்க்குறோம். கூடவே ஸ்மால் கேப் பங்குகளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல பலமான ஒரு ஏற்றத்துல இருக்குது கம்பேரிட்டிவா. அதனால இப்போதைக்கு இது புல் பேக் ரேலின்ற பேர்ல படிக்கிறோம். அந்த ஏற்றத்தின் அடிப்படையில பார்க்கும்போது நமக்கு மெட்டல், ஆட்டோ, அப்புறம் பேங்கிங் முக்கியமான ஒரு ஏறிக்கொண்டிருக்கிற செக்டரா பார்க்கலாம். இப்போதைக்கு டெம்பரரி ஐடியும் சேர்த்துக்கலாம்.
Okay sir. So market நிலவரம் என்ன அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் என்னன்றதை சொல்லுங்க சார்.
நம்ம இன்னைக்கு தான் ஓஎஃப்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய option trading for living start பண்ணிருக்கோம். இப்போ நம்மளுடைய பேசிக் வகுப்பு அப்படின்றத போன ஞாயிற்றுக்கிழமைக்கு பதிலாக வர ஞாயிற்றுக்கிழமைக்கு நம்ம மாற்றி வச்சிருக்கிறோம். ஸோ அதனால அடுத்த ப்ரோக்ராம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பத்தாம் தேதி அன்னைக்கு basics of stock market program இருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சி ஏறக்குறைய பங்கு சந்தைக்கு வர விருப்பப்படுறவங்க, இப்போதான் லேட்டஸ்டாக வந்திருக்கவங்க எல்லாருக்குமே உபயோகமானது. பார்க்குற நண்பர்கள், அவருடைய உறவினர்கள், வீட்டில் இருக்கிறவங்களுக்கே குறிப்பாக இல்லத்தரசிகளுக்கு அதை ரெஃபர் பண்ணலான்னு ஒரு சஜஷன் சொல்றேன். முக்கியமா அடுத்த ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு பார்க்கும்போது அடு அடுத்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். வர வாரம் இல்லாமல் அதுக்கு அடுத்த வாரம் முடியுது current M S M batch. So master stock market program, இது ஒரு மாச பயிற்சி வகுப்பு. முழுக்க முழுக்க அவங்களுக்கு தேவையான ஒரு போர்ட்ஃபோலியோ, ஒரு லாங் டேர்ம் ரிட்டையர்மெண்ட் போர்ட்ஃபோலியோ, இல்லை கரண்ட்லி அவங்களுக்குடைய ஃபினான்ஷியல் கோலை ஃபுல்ஃபில் பண்ற ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி தயார் பண்றது அப்படின்றதும், குறுகிய காலத்துக்கு நம்ம எப்படி நம்ம ஸ்டாக்ஸை வாங்கி வைக்கணும்னு சொல்லக்கூடிய வகையில ஃபண்டமெண்டல், டெக்னிக்கல் அனாலிசிஸ் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு அவர்களாகவே ஒரு முடிவெடுக்கும் நபராக மாற முடியும். இது எட்டுல இருந்து ஒன்பது மணிக்கு இரவு ஆன்லைன் மூலமா நடத்துறோம். ஸோ இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் இது அதே நான்கு வார காலம் மண்டே டு ஃப்ரைடே நடக்குது.
Okay sir. So இந்த கிளாஸ்லலாம் நீங்க ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு இம்மிடியட்டா கால் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடைக்கும். ஸோ இப்போ குறிப்பா நம்மளோட சாரோட கிளாஸ்ல பாத்தீங்கன்னா நீங்க ஷேர் மார்க்கெட்ல எந்த அளவுக்கு நாலேஜ்ல இருக்கீங்க, எனக்கு வந்து ஓரளவு ஷேர் மார்க்கெட்டை பத்தி பேசிக் தெரிஞ்சிருச்சுப்பா, நான் வந்து ஃபண்டமெண்டல் கத்துக்கணும், இல்ல டெக்னிக்கல்ல எனக்கு தெரியல, இல்லை போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியல அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு லெவலாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த மாதிரி உங்களோட நாலேஜ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கிளாஸஸை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போவே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.